Hello friends, welcome to Easy Quick Samayal. Today samayal sundakkai kara kuzhambu. நிறைய மருத்துவ குணமுள்ள இந்த sundakkai வச்சு ஒரு காரக்குழம்பு பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு Recipe. ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். வாங்க sundakkai kara kuzhambu எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ sundakkai வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கல் இருந்ததுன்னா நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து நம்ம குழம்புல வதக்க போகிறோம். இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த சுண்டைக்காயோட கசப்பு எதுவுமே இருக்காது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. இடித்து வச்ச சுண்டைக்காவை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் வச்சு ஹீட் ஆகும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது அந்த குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ sundakkai வதக்கினதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சீடு உங்களுக்கு பிடிக்கலைன்னா தனியாக வச்சுக்கலாம். ஆனால் இந்த விதையில தான் நல்லா சத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ sundakkai தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதே எண்ணெயில் நான் தாளிப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது நல்லா வதங்கிய பிறகு சின்னதாக கட் பண்ணி வச்சு ஒரு பத்து நம்பரு பூண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வதங்கிய பிறகு ஒரு பதினஞ்சு நம்பர் கிட்ட சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நல்லா சின்னதாக கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்து தான் பார்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்து இதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. கூட ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் கீறிது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தோன்னா பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் டைம் எடுக்கும் வதங்கி எடுக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்ச sundakkai வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட எல்லா மசாலையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடரும் சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஒன்று சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு எலும்பிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி நான் ஊற வச்சுருக்கேன் முன்னாடியே. அது நல்லா கரைச்சி எடுத்தது இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸு நல்லா கொதிக்கட்டுங்க. இதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு கால்வாசி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா தண்ணி எல்லாமே குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நான் அரை கிளாஸ் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் நான் எடுத்துக்கிறேன் அந்த தண்ணியை. இப்போ சேர்த்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் கொதிச்சா போதும். நம்மளோட டேஸ்டியான காரசாரமான sundakkai kara kuzhambu ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒன்ஸ் கட்டாயமாக மந்த்லி ஒன்ஸ் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இந்த சுண்டைக்காய். நீங்களும் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். நான்வெஜ் குழம்பு மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. கட்டாயமாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஃபைனலாக வந்து வெல்லம் ஒரு துண்டு சேர்த்துக்கலாம்.
அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து ஆறு சுவையும் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. காரத்தையும் உப்பும் அதே மாதிரி அந்த சுண்டைக்காயோட கசப்பத்தையும் பேலன்ஸ் பண்ணும் இந்த வெல்லம் போட்டனால. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.